ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். கடைசி பாசுரம் முப்பது, திரு அருள் பெற்று இன்புறுவர். இந்த பாசுரத்தில் கோபாலனை கோதா பிராட்டி செல்வத் திருமால்னு அழைக்கிறான். இவன் ஏன் செல்வனானான்? இவனுக்கு கோதையின் வாய் அமுதமான திருப்பாவை கிடைச்சதுனால இவன் செல்வத் திருமாலா ஆயிட்டானான். திருமலையில் எழுந்தருளியிருக்கும் சீனிவாச பெருமாளை எல்லாரும் பணக்கார பெருமாள்னு சொல்வா. இவருக்கு எங்கேருந்து அத்தனை செல்வம் வந்து குமியறது அப்படின்னா, டெய்லி காலம்பர சுப்பிரபாத சேவையில் முப்பது திருப்பாவையையும் கேட்பாராம். திருமஞ்சனத்தும் போது கோதா நாச்சியாரின் மற்றொரு பிரபந்தமான நாச்சியார் திருமொழியை கேட்டு சந்தோஷப்படுவாராம். இவர் கருட வாகனத்தில் ஏறி உட்காரணும்னா கோதையினுடைய பூமாலையை வாங்கி சாத்திண்டு கிளம்புறார். ஏன்னா இவள் சூடி கொடுத்த சுடற்கொடியாச்சே. திருப்பாவை கேட்டா செல்வந்தர் ஆயிடலாம்னு அதுக்கு சாட்சி யார் தெரியுமா? நம்ம திருமலையப்பன் தான். செல்வத் திருமாலோட கண்கள் சிவந்து இருக்கு. செங்கண் திருமுகம் அப்படிங்கிறா கோதை. கோவிந்தனை தனக்குள் கொண்ட கோதாவின் சப்தத்தை கேட்டுட்டு அந்த மாடு மேய்ச்சண்டு போற அந்த கண்ணன் என்ன பண்ணினான்? ஓடி வந்துட்டான். திருப்பு ஆவை அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா என்ன? மாடு. ஏன் திருப்பு ஆவைன்னுட்டான்? கோதை வந்துட்டா, கிடைக்காத வஸ்துவான திருப்பாவை கிடைச்சுடுத்து, அதை கேட்கணும்னு ஆசையான் அவனுக்கு. அதை கேட்டு கேட்டு இவனுடைய கண்கள் மலர்ந்து போய் சிவந்து போயிடுத்து அப்படிங்கிறார்கள். இவளின் திருப்பாவையை யாரெல்லாம் சொல்றாளோ அவா கிட்ட கோபாலனுக்கு ஒரு தனி பிரீத்தி ஏற்படும். இவன் பிரசன்னமாயிட்டா என்னதான் நமக்கு கிடைக்காது, எல்லாமே கிடைச்சிடும். ஒன்னே ஒன்று தான் நமக்கு கிடைக்காது. என்னது அது அப்படின்னா, அது வேணும் இது வேணுங்கிற புத்தி நமக்கு கிடைக்காது. ஏன்னா அவன் சந்தோஷப்பட்டுட்டான். அதனால எங்கும் திரு அருள் பெற்று, திரு அருள் அப்படின்னா கோதையின் அருள் பெற்று அப்படின்னு அர்த்தம். கோதையின் அருள் பெற்று இன்புறலாம். கோபாலனோடு கூடி கூடிய கோதை, கோதையோடு கூடிய கோபாலன் ரொம்ப விசேஷம். கோதை இல்லாம கோபாலன் அனுகிரகம் பண்ணா அது சீற்ற அருளாய் இருக்குங்கிறார் நம்மாழ்வார் ஒரு பாசுரத்தில். சீற்றத்தோடு அருள் பெற்று அடிக்கீழ் புக நின்ற செங்கண் மால் அப்படிங்கிறார் அவர். கோபாலனோட அருள்ல ஒரு சீற்றம் இருக்குமா? ஏன்னா கோதை பக்கத்துல இல்லை, இவள் பக்கத்துல இருந்தா அது திரு அருளாய் இருக்கும், இன்புறலாம் அப்படிங்கிறார் அவர். இவளுடைய கிரந்தத்துல அமங்கலமான சொற்களே இருக்கவே இருக்காது.
இன்புறலாம் அப்படின்னு சொல்லி மங்களமாக பூர்த்தி பண்ணுறா. எங்கும் இன்புறலாம் அப்படிங்கிறா. இங்கேயும் திருஅருளை பெற்று சௌக்கியமாக இருக்கலாம். இன்பம்ங்கிறது ஒவ்வொருத்தருடைய மனோபாவத்தை பொறுத்து மாறும் அது. ஆனால் நம்ம கோதை சொல்கிறா, நீ எதை விரும்புகிறையோ அதை கோபாலன் உனக்கு கொடுத்துடுவான், பூர்த்தியாக கொடுத்துடுவான் அப்படிங்கிறார். இங்கே ஒருத்தர் எந்த திவ்ய தேசம் போனாலும் அல்லது எந்த இடத்துக்கு போனாலும் திருப்பாவை சேவிக்கிறவள்லாம் வந்திருக்கா அப்படின்னு கொண்டாடுவாளே தவிர யாருமே வெறுக்க மாட்டா. அங்கே பரமபதம் போனாலும் கோதையின் பாசுரத்தை சொன்னவான்னு கூப்பிட்டு அருளப்பாடிட்டு அழைச்சு ஒரு ரைட் இருக்குங்கிறா, ஒரு அங்கீகாரம் இருக்குமா. குழந்தைகள்லேருந்து ஆரம்பித்து பெரியவா வரையிலும் இங்கே வாழற காலத்திலையும் வைகுண்டம் போனப்புறமும் எங்கும் திருவருள் கிட்டும், இன்பமாக வாழலாம்னு கோபாலனின் கோதை பலஸ்ருதியை வச்சுட்டா இந்த கடைசி பாசுரத்தில். கோபாலன் தான் யாரு? ரங்கநாதன். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன்னு ரங்கநாதரை பாடுற திருப்பாணாழ்வார். அந்த கோபாலனை பங்குனி உத்திர நன்னாள் அன்னைக்கு கோதை திருக்கல்யாணம் பண்ணிண்டா. கல்யாணமாகி கருவறைக்குள்ள நுழைஞ்சா, ஆதிசேஷ பரியங்கத்தில் ஏறி ரங்கனுடைய திருவடியை பிடிச்சுட்டா, அவரோட ஐக்கியமாயிட்டா. அரங்கனை நாம் சேவிக்கிற போது திருவடியில் ஐக்கியமான கோதையையும் நம்ம நினச்சிக்கணும். அப்படி கோதையையும் கோபாலனையும் நினைச்சா தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து நீங்காத செல்வம் நிறைந்து எங்கும் திருவருள் பெற்று இன்புறலாம்னு சொல்லி இருவருக்கும் அடியேன் மங்களம் பாடி அமைகிறேன். ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம் கோதையின் கோபாலனுக்கு மங்களம், கோபாலனின் கோதைக்கு மங்களம், மங்களம் ஜெயமங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.